திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தான தானன தானம் தானதானன தானம் தானதானன தானம் தனதான. ஆடல் மாமதராஜன் பூசல் வாளியிலே நொந்தாகம் வேர்புறமால் கொண்டயராதே. ஆரவான கையார் செஞ்சேலினே வலிலே சென்றாயு வேதனையே என்றுளையாதே. சேடன் மாமுடி மேவும் பாருளோர்களுள் நீடுந் தியாகமீபவர் யாரென்றலையாதே. தேடி நான்மறை நாடுங் காடு மோடிய தாளும் தேவநாயக நான் என்றடைவேனோ. பாடு நான்மறை போனுந் தாதையாகிய மாலும் பாவை பாகனு நாளும் தவறாதே. பாக நான் மலர் சூடுஞ் சேகராமதில் சூழ்தன் பாகை மாநகராளும் குமரேசா. கூடலான் முது கூனன்றோடவா துயர் வேதங் கூறு நாவலமேவும் தமிழ் வீரா. கோடி தானவர் தோளும் தாளும் வீழ உலாவும் கோலமாமயில் ஏறும் பெருமாளே.